அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாகவும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் அடுத்த ஏழு நாட்களில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில் முழு சுபகிரகமான குரு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் வீற்றிருக்கிறார். குரு மங்கள யோகம் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக குரு மற்றும் செவ்வாயின் இணைவு உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில்தான் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது ஆறாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ராகு பனிரெண்டில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. ஏனென்றால் ராகு கேது எழுபது சதவீதத்திற்கு மேல் தங்களது சஞ்சார தூரத்தில் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகரகரான புதன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவரோடு இணைந்து சுகஸ்தானத்துல மிக வலுவாக சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க. சூரியனும் அங்கு வலுவாக சஞ்சரிக்கிறார். முக்கூட்டு கிரகங்களின் இணைவும் மிக பெரிய அளவில் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது புத சுக்கிர யோகம் சுகஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பது மேசராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோக வாய்ப்புகளை சந்திரன் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சந்திரன் லாபஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து ரெட்டிப்பு நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான பணிகள், புதிதாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள்ல காரிய வெற்றி என அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலை இதுவரை சந்திக்கவில்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தான் தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வகையில் மிக வலுவாக குரு சனி கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் உள்பட பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த வேளையில் பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் அதே வேளையில் உங்களுடைய வெற்றிகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு உதட்டளவில் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தாலும் கூட மனதளவில் சில சங்கடம் கொள்வதால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எந்த விதமான சாதனை செய்தாலும் அவற்றை அமைதியாக கடந்து செல்லும் போது அவை முழுமையாக உங்களுக்கு நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. மனநிறைவை பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்கலாம். உடல் உபாதைகள் சரியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் சூரியன் சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பாராத பணவரவு உண்டு. ஆனால் சில நேரங்கள்ல பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சின்ன சின்ன உடல் சார்ந்த தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. விரயத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் ஆறில் கேது நிலை கொண்டிருப்பதால் வீண் செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சுப விரய செலவுகளை அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் குறிப்பாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்றவை சுமூகமாக தீர்வு காணப்பட்டு ஏதோ ஒரு வகையில பணவரவு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக உண்டு என்று சொல்லிவிடலாம். இந்த வேளையில் தசாபுத்திகளின் கணக்கில் அடிப்படையில் பார்த்து மிக வலுவான அமைப்பில் கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தால் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை புகழின் உச்சத்திற்கே அடையக்கூடிய வகையில் இட்டு செல்வதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அவர் லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அலுவலகத்தில் அனைவருடைய ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய நன்மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் பணிகளை மனநிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். மனதை ஒருநிலைப்படுத்தி அத்தனை விதமான பணிகளையும் செய்வதால் உங்களுக்கு பணி ரீதியாக இருந்த சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசாங்க வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. வியாபார திட்டங்களையும் தொழில் ரீதியான திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தலாம். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உதவிகளும் தக்க தருணத்தில் இந்த வேளையில் கிடைக்குங்க. மனதளவில் மட்டுமே இருந்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதற்கான நல்ல பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு.
ராகு சில நேரங்களில் அலைச்சல் ஏற்படுத்தினாலும் கூட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியாக சுக்கிரன் அதிக பலத்துடன் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரனினுடைய அமைப்பு நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வே தருணத்துல கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் கூட அவற்றில் புத்துயிர் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான தன ரீதியான முன்னேற்ற வாய்ப்பை கலைத்துறையில் சந்திப்பதற்கான சூழலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான டென்ஷன்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் சிறப்பான முறையில் செய்து கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள் அரசியல் துறைக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி ரீதியான மாற்றங்களும் மிக பெரிய அளவில் கை கொடுப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார், குருவுடன் இணைந்து வலுப்படுத்துகிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் குறைவில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே மிகவும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.